இந்த வருடம் ஓவர் ஹைப் ஏற்றி புஸ்வானமான டாப் ஸ்டார் படங்கள் லிஸ்ட் பெருசா போகுதேப்பா. இன்னும் சில நாட்களில் 2025ஆம் ஆண்டு முடிவடைய போகிறது. இந்த வருடத்தில் ஏகப்பட்ட படங்கள் வந்திருந்தாலும் முன்னணி ஹீரோக்கள் நடித்த படங்கள் அதிக எதிர்பார்ப்பை பெற்றிருந்தன. ஆனால் ஒரு டாப் ஸ்டாருடைய படமும் சொல்லிக்கொள்ளும்படியான வெற்றியை பெறவில்லை. இதனால் அந்தந்த நடிகர்களின் ரசிகர்கள் ரொம்பவே அப்செட் ஆகினார்கள். இந்த நிலையில் இந்த வருடம் அதிக ஹைப் ஏற்றி தோல்வியடைந்த சில படங்களை பார்க்கலாம். கோலிவுட்டுக்கு இந்த ஆண்டு சொல்லிக் கொள்ளும்படி அமையவில்லை. பெரிய படங்கள், சின்ன படங்கள் என எக்கச்சக்கமாக திரைப்படங்கள் வெளியானாலும் வெற்றி பெற்ற படங்களின் எண்ணிக்கை ரொம்பவே குறைவுதான். முன்னணி ஹீரோக்கள் நடித்த ஒரு படம் கூட ரசிகர்களையும் திருப்திப்படுத்தவில்லை. வணிக ரீதியாகவும் மிகப்பெரிய தாக்கம் எதையும் ஏற்படுத்தவில்லை. சூழல் இப்படி இருக்க அந்த லிஸ்டில் சிலவற்றை இதில் பார்க்கலாம். இந்த வருடத்தில் அதீத எதிர்பார்ப்பை பெற்ற படம் என்றால் அது ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருந்த கூலி திரைப்படம்தான்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.